இன்னைக்கு கிளாஸ் வந்து நம்ம சுகர் பீடு தான் பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ இந்த சுகர் பீடில் ஃபர்ஸ்ட் வந்து என்னென்ன பிராண்ட் இருக்கு, எது பெஸ்ட் பிராண்ட், இது எல்லாத்தையுமே நீங்க தெரிஞ்சுக்கணும். இதை வந்து என்ன த்ரெட்ல போடணும், என்ன நீடில போடணும், இது எல்லாமே தெரிஞ்சாதான் இதை வந்து நம்ம வந்து ப்ராப்பராக பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து மூணு பிராண்ட் வந்து இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஏ ஸ்டார். ஆல்ரெடி பிகினர்ஸை நான் நோட்டில் வந்து எழுதி வைக்க சொல்லியிருக்கேன். ஸோ அதே மாதிரி எழுதிக்கோங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா பூர்ணிமா, பூர்ணிமா. ஸோ அடுத்ததா ப்ரிசோ. ஸோ இந்த மாதிரி த்ரீ டைப்பான பிராண்ட்ஸ் வந்து இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த ஏ ஸ்டார் அப்படின்றது கால் கேஜி ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்குமே சேல்ஸ் பண்ணுறாங்க. பூர்ணிமா, ப்ரிசோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு ரேட் வந்து சேமாக தான் வரும். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி கால் கேஜி டூ ஃபிஃப்டி, அதுலேருந்து த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. அதாவது கோல்டு நீங்கள் ஷேட் எடுக்கிறீங்களா இல்லை காப்பர் எடுக்கிறீங்களா அப்படின்றத பொறுத்து. சரியா? கிளாஸில் நீங்கள் கற்றுக்க போகிறீங்கன்னா கொஞ்சம் ஹண்ட்ரட் கிராம்ஸ் மட்டும் வாங்கிக்கோங்க போதும். ஒரு வேளை உங்களால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ண முடியும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் கால் கேஜாக வாங்கி வச்சுக்கோங்க. சரியா? ஓகே. இந்த மூணு பிராண்ட்லையும் எது பெஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏ ஸ்டார் அப்படின்றதுல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா ரேட்டு ரேட் வந்து கொஞ்சம் அஃபோர்டபுளாக எல்லாராலையும் வாங்க முடியுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஏ ஸ்டாரில் என்ன ஒரு மைனஸ் அப்படின்னா இந்த பீட்ஸ் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ஈவனாக இருக்காது, அன்ஈவனாக இருக்கும். அதாவது ஒரு பீடுக்கும் இன்னொரு பீடுக்கும் பார்த்தீங்கன்னா அன்ஈவனாக இருக்கும். இப்போ அதாவது வேஸ்டேஜ் வந்து நிறைய இருக்கும். இப்போ ஒரு நீடிலுக்குள்ள வந்து இந்த இது போகும், பீட் போகும், இன்னொரு பீடுக்குள்ள வந்து இந்த நீடில் வந்து போகாது. ஸோ அதை தான் நம்ம வேஸ்டேஜ்னு சொல்லுவோம். பாருங்க, இந்த ரெண்டு போயிடுச்சு, இந்த ஒன்று வந்து போகல. அப்போ இதை நம்ம தூரம் தான் போடுற மாதிரி இருக்குது, நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ வேஸ்டேஜ் அப்படின்றது இந்த ஏ ஸ்டார்ல வந்து அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஆனா இந்த பூர்ணிமா அப்புறமா இந்த ப்ரிசோ அப்படின்ற ரெண்டு பிராண்ட்லயுமே உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து ரொம்ப கம்மியா இருக்காது. இதுல வந்து வேஸ்டேஜ் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் இருந்துச்சுன்னா இதுல ஒரு டென் பர்சன்டேஜ் தான் வேஸ்டேஜ் வந்து இருக்கும். பீட்ஸ் எல்லாமே ஈவனா இருக்கும். நீங்க ஒர்க் பண்ணதுக்கு அப்புறமா பீட்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு ஈவனா இருக்கும். ஓகேவா? இப்போ பிராண்ட் பத்தி கிளியரா சொல்லிட்டேன். ஸோ அடுத்ததா நீடில் பத்தி போகலாம். நீடில்ஸ் அப்படின்னு வரும்போது ஆல்ரெடி நான் உங்களுக்கு பேசிக் கிளாஸ்லயே வந்து கிளியரா எக்ஸ்பிளனேஷன் பண்ணியிருக்கேன்ல. பீ நீடில வந்து நமக்கு மொத்தம் அஞ்சு சைஸஸ் இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, இது எல்லாமே த்ரெட் நீடில்னு சொல்லி கொடுத்துருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர், டுவெண்ட்டி த்ரீ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு பீட் நீடில். ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு நீடிலுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்றத பார்க்கலாம். அந் இந்த டிப்பு தான் நமக்கு வந்து டிஃப்ரெண்ட். ஸோ இந்த டிப் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது வந்து தேர்ட்டீன், ஓகேவா? இது வந்து த்ரெட் நீடில், இது வந்து பீட் நீடில். இந்த இடம் பாருங்க, அப்படியே கொஞ்சம் லீனா இருக்கும், இதுல வந்து குண்டா இருக்கும். இந்த டிப்பு தான், இந்த டிப்பு வந்து கொஞ்சம் குண்டா இருக்கும் த்ரெட் நீடில். அப்பதான் த்ரெட் எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்றதுக்காக. இந்த பீட் நீடில் பாத்தீங்கன்னா கொஞ்சம் தின்னா இருக்கும், அப்பதான் பீட்ஸ் நம்ம நிறைய வந்து லோட் பண்ண முடியும் அப்படின்றதுனால. சரியா? அவ்வளவுதான். இப்போ நம்ம டுவெண்ட்டி த்ரீ அல்லது டுவெண்ட்டி ஃபோர் தான் எதுக்கு யூஸ் பண்ணணும், பீடுக்கு யூஸ் பண்ணணும். கிளியர் ஆயிடுச்சா? ஓகே, அடுத்தது த்ரெட்டு போகலாம். இவ்வளவு நாள் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணது எதுல பண்ணோம், ஜரி த்ரெட் எல்லாம் பண்ணணும். அப்போ எடுத்த உடனே உங்களுக்கு வந்து நார்மல் சிவிங் த்ரெட்டில் போட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். ஆல்ரெடி நீங்கள் நார்மல் சிவிங் த்ரெட்டில் ஒர்க் வந்து போட ஆரம்பிச்சிருக்கிறீங்க அப்படின்னா நார்மல் சிவிங் த்ரெட்டை வச்சு இந்த சுகர் பீடை வந்து stitch பண்ணுங்க. ஓகேவா? இல்லை நார்மல் நீடில் வந்து அந்த த்ரெட்டில் வந்து உங்களுக்கு ஸ்டிச்சஸ் வரலை அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக நீங்கள் ஜரி த்ரெட்டை வச்சு stitch பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஃப்யூச்சரில் நல்லா பழகிட்டீங்க அப்படின்னா சுகர் பீட் stitch பண்ணுறதுக்கு என்ன என்ன த்ரெட் யூஸ் பண்ணணும்? கண்டிப்பாக நார்மல் சிவிங் த்ரெட்டை தான் யூஸ் பண்ணணும். ஓகேவா? நேற்றைக்கான கிளாஸில் செயின் stitch நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அந்த செயின் ஸ்டிச்சை ஒரு ஃப்ளவர்லையோ இல்லை ஒரு அனிமல்லையோ இல்லை ஒரு மோட்டிவ்லையோ எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்ற ஐடியா இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்காக தான் நேற்று ஒரு டெமோ வீடியோ வந்து நான் உங்களுக்கு சொல்லி காமிச்சிருந்தேன். இந்த ஒரு உமன் பாடியில் வந்து எப்படி நம்ம அப்ளை பண்ணணும், எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி எங்கேருந்து எண்ட் பண்ணணும் எல்லாமே டீட்டெயில்டாக சொல்லியிருந்தேன். நேற்றைக்கான கிளாஸ் பார்க்காதவங்க செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கிளாஸஸோட பிளேலிஸ்ட்டையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் கொடுக்குறேன். ஸோ தேவை உள்ளவங்க செக் பண்ணுங்கள். இப்போ த்ரெட் பற்றி பார்த்துட்டோம், நீடில் பற்றி பார்த்துட்டோம், சுகர் பீடோட பிராண்ட் பற்றி பார்த்துட்டோம். இப்போ இதை எப்படி stitch பண்ணுறது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா?
நீடில நைன்டி டிகிரியில் பிடிங்க. பிடிச்சி அந்த பீடை வந்து குத்தி மேலே தள்ளணும். இப்போ நான் வந்து நைன்டி டிகிரியில் பிடிச்சேன்னா உங்களுக்கு கேமரா மறைக்குதா? நான் சரித்து வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்படி அந்த பீடு உள்ளே நம்ம என்ன பண்ணிட்டோம், குத்திட்டு நம்மளோட மோதிர விரலை வச்சு மேலே நான் வந்து இழுத்து விடுறேன். ஓகேவா? கை வச்சு எடுத்து போட்டு காமிக்கிறேன். குத்தி இதை வச்சு இழுத்து இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சாதான் அது வந்து கீழே போகாது. அதே மாதிரி நம்ம ரெண்டு ரெண்டு பீடாக தான் கொடுக்கணும். ஸோ கொடுக்கும் ரெண்டு ரெண்டு பீடு நம்ம கொடுத்ததுக்கு அப்புறமா மறுபடியும் மீதி இருக்க பீடெல்லாம் அந்த பீ நம்ம கை வச்சு பிடிச்சிக்க போகிறோம். ஓகேவா? ரெண்டே ரெண்டு பீடு ரெண்டே ரெண்டு பீடு மட்டும் stitch பண்ணுறேன். ஓகே, ரெண்டு பீடு முடிச்சிட்டோமா? அடுத்ததாக ரெண்டு பீடு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீடாக நம்ம கொடுத்தா போதும். இதில் நம்ம மூணோ இல்லை நாலோ கோர்க்கும் போது என்ன ஆகும்னா நம்ம ஃப்ரேம் மட்டும் கழட்டினதுக்கு அப்புறமா ரொம்ப லூஸ் ஆகிருக்கும். ஸோ அதனால எப்போதுமே ரெண்டுக்கு மேலே போகக்கூடாது. மூணு போடலாம், ஆனால் அது எப்போன்னா ஒரு எமர்ஜென்சியாக ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னு வேணால் நம்ம மூணு போய்க்கலாம். மற்றபடி ப்ராப்பராக ஒரு ஃபினிஷிங் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டை தாண்ட வேண்டாம். ஓகேவா? இந்த பீடை வந்து ஒரு சின்ன டெக்னிக் தான் இருக்குது. பீடை ஃபஸ்ட்டு எப்படி கொறுக்கிறதுன்றதை படித்ததுக்கு அப்புறமா அடுத்ததாக நம்ம இதை எப்படி வந்து ப்ராப்பராக கொறுக்கிறதுங்கிறத படிங்க. இப்போ பீடை வந்து தள்ளி தள்ளியும் போடக்கூடாது. ஓகேவா? அந்த பீடை வந்து இந்த இருக்கா, இதை வந்து நான் செயின் ஸ்டிச்சை கொஞ்சம் தள்ளி லூஸாக இப்படி போட்டேன்னா என்ன ஆகும்னா இந்த இடத்துல கேப் வரும் ஒரு பீடுக்கும் இன்னொரு பீடுக்கும். இப்போ நான் என்ன பண்ணணும்னா கீழே த்ரெட்டை பிடிச்சி இழுத்தேன்னா கொஞ்சம் வந்து ஆல்ரெடி போட்ட பீடுக்கு பக்கத்தில் இந்த பீடு வந்து போயிடும். ஓகேவா? இந்த பீடு வந்து போனதுக்கு அப்புறமா அதை ஒட்டி stitch போட்டுட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன், பீடை stitch பண்ணுறேன். அவ்வளோதாங்க.
ஓகேவா? ஸோ சேம் ப்ராசஸ் தான். ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா சரியாக வரும். அதே நேரத்தில் பீடை வந்து நல்ல நெருக்கமாகவும் இப்படி இப்படி வச்சு நல்லா நெருக்கமாகவும் stitch பண்ணக்கூடாது, அதுவும் நெளிய தான் செய்யும். ஸோ ஃப்ரீயாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் கேப்பும் வரக்கூடாது. ஸோ ஒரு சின்ன ட்ரிக்கு தான். இதை வந்து பிகினர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பண்ணதுக்கப்புறமா நம்ம அடுத்த கிளாஸில் இதை வச்சு எப்படி நம்ம வந்து ஒரு மோட்டிவ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க. Thank you.